வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். இன்றைக்கு ஒரு அற்புதமான தகவல், பொதுவெளியில் அதிகம் பகிரப்படாத ஒரு தகவல். இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கருணையின் வடிவமாக வாயில்லா ஜீவன்களிடத்தும் அன்பு காட்டுகின்ற இந்த கருணை நெஞ்சம் குறித்து இன்று இந்த காணொளியில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம், பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், இந்த மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம் என்று இதய தெய்வம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்கு தம்பி என்கின்ற பாடலிலே எடுத்துரைத்து.